om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகனின் பாதத்தை தொட்டவோ வாழ்க்கையில நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்த உன்னுடைய வேண்டுதலை, உனக்கான ஓ மனசுல தோணுன முக்கியமான வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக தான் இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போவுமே வாழ்க்கையை எளிமையோடு வாழ்ந்தீனா ஏற்ற மிகுந்ததான வாழ்க்கை உனக்கு அமையும்னு நான் சொன்னதை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோ. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும்னு நினச்சினா, ஆடம்பரத்தை நேசிக்க ஆரம்பிச்சினா உன்னுடைய மனவேதனை அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். அதனால் எளிமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினச்சினா உன் வாழ்க்கை தானாகவே உன் வசப்படும். என் செல்வமே, உனக்கென நான் படைச்சு வச்சிருக்கதையும் உனக்காக நீ ஆசைப்பட்டு கேட்டதையும் எப்படியாவது உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்துடுவேன். நீ எப்போவுமே இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கோ. கூடிய சீக்கிரம் எல்லாமே எல்லா விதத்திலும் உன் கைகளில் வந்து சேரும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். என் செல்வமே, உனக்காக நான் இருந்துமே கூட உனக்குன்னு யாருமே இல்லைங்கிற மாதிரி நீ எதுக்காக அடிக்கடி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படாமல், எதை நினச்சும் குழம்பிக்காம நீ தைரியமாக இருந்தாலே போதும். என் பிள்ளையான உன் கூட யார் இருந்தாலும் இல்லாட்டியும் உன் அப்பன் முருகன் உன் கூடவே இருக்கும்போது நீ கவலைப்பட அவசியம் இல்லைதானே? எந்த இடத்துல அவமானப்பட்டு அழுதியோ அதே இடத்துல நீ சற்றும் எதிர்பார்க்காத வாழ்க்கைய, கனவுல கூட நினைக்காத வாழ்க்கைய மிக சிறப்பாக வாழும்படி உன் வாழ்க்கையில அற்புதங்களை செஞ்சு உன்னை நான் உயர்த்தி வைத்து உன் வாழ்க்கையை சிறப்பிப்பேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நான் சொல்கிற விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிரு. முரட்டுத்தனமும் விதண்டாவாதம் பேசுகிறதும் உனக்கு வேணாம். எதை பற்றியும் விழிப்புணர்வு இல்லாமல், என்ன நடக்குது உன்னை சுற்றினே ஒன்றும் தெரிஞ்சுக்காம, அப்பட்டமான அப்பாவியாக இல்லாமல் எந்த இடத்துல எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணுங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்க கற்றுக்கோ. சோம்பேறித்தனமோ ஆணவமோ அகங்காரமோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயங்களிலும் முடிவெடுப்பதற்கு முன்பாக முடிவெடுக்க தெரியாமல் நீ திணறதையும் தவிக்கிறதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீ விரும்புகிற முடிவை தைரியமாக எடு. அந்த முடிவை உனக்கான வெற்றியாக மாற்றி கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்காக நம்பிக்கை இழந்து கஷ்டப்படுற?
குறுக்கு வழியில எதையும் யோசிக்காம நேர்மையான வழியில நேர்மறையாக எல்லாத்தையும் செய்யணும்னு நினச்சினா இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. யாராவது ஒருத்தர் உன்னுடைய செயலை நினச்சி அழுகக்கூடியவராகவோ அல்லது உன்னுடைய வார்த்தைகளால் வேதனைப்படக்கூடியவராகவோ இருந்துடவே கூடாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்பவுமே உன்னால் முடிஞ்ச நல்ல வார்த்தைகளை பேசு. எல்லாருக்கும் நன்மைகளையே செய்யணும் என் செல்வமே. உனக்குள்ள குடியிருக்கிற உன் அப்பன் murugan நிச்சயமா உன் உள்ள மகிழும்படியாகவே உனக்கான எல்லாத்தையும் செஞ்சு தருவேன். என்ன நீ சரணடைஞ்சிட்ட, நான் உன்னை சரணடைஞ்சு உன் வாழ்க்கைக்கான ஆனந்தத்தை அருளணும்னு முடிவெடுத்துட்டு தான் என் பாதத்தை உன் கண்களில் காட்டினேன். இப்போ நான் சொல்கிறத முழுசாக கவனமாக கேளு. எல்லாருக்காகவும் யோசித்து வாழ்ந்த காலமெல்லாம் போதும். இனிமேலாவது நீ உனக்காக வாழ பழகிக்கோ. மற்றவங்களுக்காக வாழ வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன நினப்பாங்களோ நீ யோசிக்காத. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய அவசியம், அவர்களுக்காக நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு என்ன இருக்கு? நீ உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்பையே நான் உனக்கு கொடுத்தேன். உன்னை காப்பாத்துறதுக்காக உன் அப்பன் murugan உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக இருக்கும்போது நீ எப்போதுமே சந்தோஷமாக தானே இருக்கணும். உன் வாழ்க்கையை முற்றிலும் நீ சந்தோஷமாக அனுபவிச்சு நேர்மையோடு வாழணுங்கிறது தான் இந்த முருகப்பெருமானின் வேண்டுகோள். நீ எதிர்பார்த்த காரியம் இன்னும் நடக்கலையே நினச்சி வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையாக இருந்தீன்னா நடக்க வேண்டியது எல்லாத்தையும் சரியான நேரத்தில் மிக சிறப்பாகவும் மிகப்பெரிய வாழ்க்கையாகவும் உனக்கு அமையும்படி நான் செஞ்சு தருவேன். என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. நீ ஒரு சில விஷயங்களை தப்பு பண்ணுற, நான் அதை எடுத்து சொல்லும்போது நீ அதை திருத்திக்க முயற்சி செய்கிற. ஆனால் திருத்திக் கொள்ளவே முடியாத ஒரு தவறு நீ என்ன செய்கிறனா, யாராவது உன்கிட்ட சண்டை போட்டாலும் உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் மறுபடியும் அவங்க செஞ்ச தவறை மன்னிச்சுட்டு அவங்க கிட்ட அன்பு காட்டுறது தான். நீ நல்ல பிள்ளையா இருக்கிறதுனால உன் நல்ல குணத்தின் காரணமாக நீ அடுத்தவங்க செய்கிற தவறை மன்னிக்கிறதுங்கிறது பரவாயில்ல. ஆனால் மறுபடியும் அவங்க மேலே நீ அன்பு வைக்கும்போது மறுபடியும் அவங்க என்ன செஞ்சாலும் அதை தாங்கிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திடுமல்லவா?
ஒருத்தவங்க உன் வாழ்க்கைக்கு ஒத்து வரலை, உனக்கு பிடிக்காத உனக்கு ஆகாத வேலையை செய்கிறாங்கன்னா முதல்ல அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்க கற்றுக்கோ. உன் கனவுல கூட நான் வந்து நீ கண்ட கனவையெல்லாம் நனவாக்கி நீ நினச்ச காரியங்களையும் கண்டிப்பாக நடத்தி முடிப்பேன். உனக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு மாயமாக மறைஞ்சு போகும்படி செய்வேன். உன் பண பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வச்சிடுறேன். இனிமே நீ கவலைப்படாம உன் வாழ்க்கையை கடந்து போய்கிட்டே இருக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கணும். சந்தோஷமான நல்ல விஷயங்கள் நடக்கும்போது வாழ்க்கையை ரசித்து அனுபவிக்கணும். துன்பமான கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது அதை சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு என் வாழ்க்கையில் கவலை வந்துருச்சு, துன்பம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னு வாடி வதங்கி நின்னா, வருத்தப்பட்டு ஒரே இடத்துல நின்னா எல்லாமே சரியாகிடுமா என்ன? நதிநீர் எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு ஓடிப்போய் கடல்ல சேருதோ அதே போல இன்பம் துன்பம் என்ன வந்தாலும் அனுசரித்து சமாளித்து தாண்டி கடந்து போய் நீ நினச்ச காரியங்களை, உனக்கான லட்சியத்தை நீ அடைஞ்சே தீரணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவன்களும் நல்லா வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதற்காக தான் நானும் அருள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ தான தர்மங்களை செய்யும்போது, தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல மனசு உனக்கு இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கைய நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல ஒரு சொல்ல முடியாத சோகம் ஒன்று இருக்கு. ரொம்ப நாளாக நீ அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டு அதை சரி செய்ய சொல்லி என்கிட்ட வேண்டுதல் வச்சதானே? இதோ அந்த முக்கியமான வேண்டுதலையும் நான் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரப்போகிறேன். இத்தனை நாளாக கஷ்டத்தை மூடி மறைச்சிக்கிட்டு சிரித்து சமாளிச்சுக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில் நான் ஏதாவது உனக்காக செய்வேன்னு தானே நீ பொறுமையோட காத்திருந்த. இதோ உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவு கொடுத்து நீ பொறுமையாக காத்திருந்த விஷயத்துக்கும் ஒரு பொன்னான முடிவு காலத்தை கொடுக்க போகிறேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது என் செல்வமே. யார் உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை நினச்சி கவலைப்படாம உன் எண்ணத்தில் எப்போதுமே வளர்ச்சி அடைவதை மட்டுமே பெருசாக எடுத்துக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு.
உன் வாழ்க்கையில் நீ நல்லா வளர்ச்சி பெற்று நல்ல நிலைமைக்கு வருவதற்கு இந்த முருகப்பெருமான் எப்போதும் துணையாக இருப்பேன். நீ சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பழகிக்கணும். ஏன்னா வாழ்வும் தாழ்வும் மனுஷனுக்கு மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். நல்லது நடந்தாலும் அல்லது உன் மனசுக்கு பிடிக்காது கெட்டது நினைக்கிற விஷயம் ஏதாவது நடந்தாலும் அதையும் தாண்டி அதை ஏற்றுக்கிட்டு கடந்து வர தயாரான பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில் நீ பல இன்னல்களை சமாளிச்சிட்ட. ஆனால் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கதால தான் இனிமே இன்னல்களுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் இன்பங்களை கொடுக்கணும்னு முடிவெடுத்து நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கான நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு என் செல்வமே. இனி நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இந்த முருகப்பெருமான் உன் கூட இனி எப்போதும் இருக்க போறேன். நேற்று வரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்ட. அதனால தான் இப்போது எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வரணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். இந்த அப்பன் முருகப்பெருமான் மேலே நீ நம்பிக்கை வச்சு எந்த முயற்சியை செஞ்சாலும் உன்னுடைய புது முயற்சிகள் எல்லாத்திலும் நீ வெற்றி பெறும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த வேலையை செஞ்சாலும் எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை நினச்சி கவலைப்படாமல் பயப்படாமல் தைரியமாக செய்ய தொடங்கு. உன்னை நினைக்காதவங்களையெல்லாம் நீ நினச்சி கவலைப்பட வேணாம். யார் உன்னை நினைக்கிறாங்களோ, யார் உனக்காக வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள மட்டும் நீ நினச்சி பார்த்தீனா போதும். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் சந்தோஷமாக மாறி உன் வாழ்க்கையும் இன்பம் நிறைஞ்சதாக ஆகிடும் என் செல்வமே. என்ன மனசில் நினச்சிக்கிட்டு நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் எல்லா துன்பங்களும் தீங்கும் உன்னை விட்டு விலகி போய் நான் உனக்கு எழுதி வச்ச நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிரும். துன்பம் வரும் சமயத்தில் யாராவது உனக்கு தீங்கு தர நினச்சாலும் அதை பார்த்துக்கிட்டு இந்த முருகப்பெருமான் சும்மா இருக்க மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எதுக்காகவும் பயப்படாம நேர்மையான நியாயமான தர்மமான பாதையில் செல்லும்போது நானும் உன் கூட வழித்துணையா உன் கூடவே வருவேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை பழி சொல்ல தெரிஞ்ச யாரும் உனக்கு வழி சொல்ல போகிறதில்ல. உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் இருக்கிற காயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கணும்னு முடிவெடுத்து தான் உனக்காக என் பாதத்தை காட்டி ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கேன். எப்பவுமே மற்றவங்க ஒரு ஒரு மாதிரி இருக்காங்களே, நம்ம ஒன்று நினச்சா அவங்க ஒன்று செய்கிறாங்களேன்னு மற்றவர்களுடைய குணங்களை நினச்சி நீ கவலைப்பட்டு ஏன் இவங்க இப்படி இருக்காங்கன்னு வருத்தப்படக்கூடாது.
என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு எப்பவுமே உனக்கான நல்லதை செய்து தர நான் தயாராகவே இருக்கேன் என் செல்வமே. இதுவரைக்கும் நீ என்னதான் நம்புன, இப்போதும் நம்புற, இனிமேலும் நம்புவேன்னு எனக்கு தெரியும். அப்படி எல்லா துன்ப காலத்திலும் இன்ப காலத்திலும் என்னையே நம்பி இருக்கிற உன்னை ஒருபோதுமே நான் கைவிட மாட்டேன்.